Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். திருக்கடையூரை போன்றே திருப்பைஞீலியும் விளங்குகிறது. அந்த இரண்டு ஊருக்கும் எந்த வகையில் ஒற்றுமை உள்ளது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். திருக்கடையூர் என்றதும் எல்லோருக்கும் அபிராமி அம்மன் தான் நினைவிற்கு வருகிறது. ஒரு தை அமாவாசை தினத்தன்று அபிராமி பட்டர் என்பவருக்காக வானில் முழு நிலவை தோற்றுவித்து அதிசயத்தை ஏற்படுத்திய வரலாறு அபிராமி அம்மனுக்கு மட்டுமே உரித்தாகும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருக்கடையூருக்கும் திருப்பைஞீலிக்கும் எந்த வகையில் ஒற்றுமை உள்ளது என்று அறிந்திடலாம். திருக்கடவூர் அபிராமி அம்மன் சமேத அமிர்தகடேஸ்வரர் கோயில் அட்ட வீரட்டானத்தில் எட்டாவது வீரட்டான தலமாக திகழ்கிறது. இங்கு முதலில் வழிபட வேண்டிய மூர்த்திகளாக அகத்தியர் வழிபட்ட பாபகரேஸ்வரர் மற்றும் புலத்தியர் வணங்கிய புண்ணியகரேஸ்வரர் உள்ளனர். புண்ணியகரேஸ்வரர் சந்நிதி எதிரே உள்ள சுவரில் உள்ள துளை வழியாக அகத்தியர் வணங்கிய பாவகரேஸ்வரரை வணங்கிய பின் புண்ணியகரேஸ்வரரை வணங்க வேண்டும். இவர்களை வணங்கிய பின்பே மற்ற சுவாமிகளை வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். அதனால் பாவங்கள் நீங்கி புண்ணியம் உண்டாவதாக நம்பிக்கை. அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் மக நட்சத்திரத்தில் நடைபெறும் கால சம்ஹார விழாவின் போது சிவபெருமானை தரிசிக்க ஆயுள் பலம் கூடும். யமதர்மன் வீசிய பாசக்கயிற்றின் தடத்தை அமிர்தகடேஸ்வரர் லிங்கத்தில் இன்றும் சுவாமிக்கு நடைபெறும் பாலபிஷேகத்தின் போது காணலாம். மூலவர் மேற்கே பார்த்தும் அபிராமி அம்மன் கிழக்கே பார்த்தபடியும் நேருக்கு நேராக அம்மையும் அப்பனும் இருப்பதால் இத்தலம் நித்திய திருக்கல்யாண ஸ்தலமாக விளங்குகிறது. மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 வயதாக இருக்கக்கூடிய பாக்கியம் இங்கேதான் கிடைத்தது என்பதால் இங்கு வந்து வணங்கிட தீர்காயுள் கிடைக்கும். சுமங்கலி பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். திருக்கடையூரில் சிவபெருமானால் சம்ஹாரம் செய்யப்பட்ட யமதர்மன் திருப்பைஞீலி நீலிவரேஸ்வரர் அருளால் தைப்பூச நாளன்று மீண்டும் உயிரையும் வேலையையும் பெற்றார். எனவே திருப்பைஞ்ஞீலியில் யமதர்மனுக்கு தனி சந்நிதி உள்ளது. இங்கு சிவபெருமானின் பாதத்தில் கீழ் யமதர்மன் குழந்தை வடிவில் காட்சியளிக்கிறார். அதனால் இங்குள்ள இறைவனை வழிபட யமபயம் நீங்கும். நீலி என்னும் வாழை மரங்கள் ஸ்தல விருட்சமாக கொண்டிருப்பதால் சுவாமிக்கு நீலிவனநாதர் என்ற பெயர் ஏற்பட்டுள்ளது. ஒரு சமயம் அப்பர் இந்த கோயிலுக்கு வந்தபோது கடும் பசியுடன் இருந்ததால் சிவபெருமானே அர்ச்சகர் வடிவில் வந்து அப்பருக்கு பொதிசோறு கொடுத்த பசியை போக்கினார். இங்கு ராவணன் வந்து வழிபட்டதால் அவன் வந்து சென்ற கோபுரத்தை கடந்து வந்தால் ஒருவருடைய நவக்கிரக தோஷங்கள் முற்றிலும் விலகும் என்பது ஐதீகம். செவ்வாய் தோஷம், தாரபுத்திர தோஷம் மற்றும் திருமண தடை போன்ற தோஷங்களை நீக்கும் பரிகார ஸ்தலமாக இக்கோயில் உள்ளது. திருமணம் ஆகாமல் தடைப்பட்டிருப்பவர்கள் இக்கோயிலுக்கு வந்து சுவாமி அம்மன் சன்னதிகளில் அர்ச்சனை செய்து கல்வாழை பரிகார பூஜையை செய்திட விரைவில் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். இந்த கல்வாழை பூஜையில் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாது பிற மதத்தினரும் பங்கேற்பது தனிச்சிறப்பாகும். அமாவாசையை முழு பௌர்ணமியாக்கிய ஸ்தலம் என்பதால் வழிபடும் பக்தர்களின் வாழ்வில் இருள் நீக்கி ஒளி ஏற்றி வேண்டியதை கொடுப்பதாக ஐதீகம். திருக்கடவூரில் பூர்ணாபிஷேகம், 100 வயது பூர்த்தி, கனகாபிஷேகம், சதாபிஷேகம், பீமரத சாந்தி, மணிவிழா மற்றும் ஆயுஷ ஹோமம் செய்து கொண்டால் ஆயுள் நீடிக்கும் என்பது நம்பிக்கை. திருக்கடையூரை போன்றே திருப்பைஞ்ஞீலியிலும் 60ஆம் கல்யாணமும் ஆயுள் ஹோமமும் இங்கு அதிகமாக நடைபெறுகிறது. திருக்கடையூரில் சிவபெருமானால் உயிரிழந்த யமதர்மன் திருப்பைஞ்ஞீலி இறைவனால் உயிர் பெற்று எழுந்தார். நன்றி, வணக்கம்.